அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வருகிறார். பெருமாளையே நினைத்துக் கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டூகோ பவ, அதாவது தவளையாக போக கடவாய் என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்கு வழி கேட்ட போது விவேகவதி தீர்த்தக்கரை, அதாவது வைகை நதிக்கரையில் நீ தவம் பண்ணி கொண்டு இரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என்று சொல்லி இருக்கிறார் துர்வாசர். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்கவே அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் விவரிக்கின்றன. அழகருக்கான ஆடையில் ஒரு விசேஷம் இருக்கிறது. அது என்னவென்று பார்க்கலாம். அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்குமாம். கோவிலின் தலைமை